ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் காட்டும். இன்றைக்கி கூட நான் வந்து ஒரு பழமொழி, வாய்மொழி, இதை எப்படி வேணாலும் சொல்லலாம், அதை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்கு எதனா பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க? முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி பண்ணுறியே, இதெல்லாம் மறைக்கிற காரியமா அப்படின்னு கேட்பாங்க. அது என்ன, நம்ம என்ன நினச்சோம், தப்பு பண்ணால் அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொல்கிறோன்ற மாதிரி ஆச்சு. ஆனால் அது ஆக்சுவலாக அது அப்படி இல்லையா. என்னென்னா, முன்னாடி ஒருத்தவங்க ஒரு ஜமீன் இருந்தாராம். அவர் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஏழை ஒரு வயதானவர் இருந்தாராம். அவர் வீட்டு மேலே பூசணிக்காய் கொடி படர்ந்து இருந்திருக்கு போல. இதை வந்து அந்த ஜமீன் பார்த்துருக்காரு. அவருக்கு பூசணிக்காய்னா ரொம்ப பிடிக்குமா. அதை அவர்கிட்ட கேட்டு எடுத்துருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர்கிட்ட கேட்காமையே அவங்களோட வேலையாளை விட்டு பறிக்க சொல்லி அவர் சமைச்சு சாப்பிட்டாரு. அது மற்ற எல்லாருக்கும், ஊரில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே என்ன ஆச்சுன்னா, அதுலேருந்து இவருக்கு வந்து அந்த பூசணிக்காய் திருடன்ற மாதிரியே ஒரு அடைமொழி வந்துருச்சு. அவங்க வீட்டை யாராவது சொல்லணும் அப்படி இல்லைன்னா அங்கே பக்கத்தில் ஏதாவது ஒரு லேண்ட்மார்க்கை சொல்லணும்னா இவரோட இந்த வீட்டை சொல்கிறதே அடமொழியாக சொல்கிற மாதிரியே சொல்கிறாங்க. அந்த சைக்கிள் கடையாங்க, அந்த பூசணிக்காய் திருடினார்ல அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அந்த தெருவாங்க, அது அந்த பூசணிக்காய் திருடினார்ல அவங்க வீட்டு பக்கத்தில் 2-3 வீடு போனீங்கன்னா அந்த தெரு இருக்குது. இப்படியே சொல்லி நின்றுருக்காங்க. அவரும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆச்சுன்னா, அந்த அவரும் இறந்துட்டாரு. கிட்டத்தட்ட 3-4 தலைமுறை ஆயிடுச்சு. ஆனால் அந்த பேர் மட்டும் அவங்களுக்கு போவே இல்லை. யார் கேட்டாலுமே பூசணிக்காய் திருட வீடு, பூசணிக்காய் திருடி சாப்பிட்டார்லங்க அவங்க வீடு, இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க போல இருக்கு. அவங்களோட 4வது ஜென்ரேஷன் கூட லண்டன்லேயே போய் படிச்சுட்டு வந்துட்டாங்களாங்க. ஆனால் அந்த பேர் மட்டும் மாறலையாம். அப்போ இவர் அந்த லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தாலும் அவருக்கு என்ன இது, யாரோ செஞ்ச தப்புக்கு நான் என்னத்துக்கு இந்த பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு இருந்தாராம். அப்போ என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஒரு ரிஷியை பார்த்துருக்காரு, ஒரு முனிவர்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி பார்த்துருக்காரு. அவங்க கிட்ட இந்த கதையை சொல்லியிருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, சரி பண்ணிடலாம்ப்பா, அதுக்கு வந்து நீ ஒன்று பண்ணணும், டெய்லி ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போடணும், உன்னால் போட முடியுமான்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த அந்த தம்பி என்ன சொல்லியிருக்காங்க, நான் போடுறேங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் 10 பேருக்கு நான் 50 பேருக்கு கூட போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு டெய்லி இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அங்கே எல்லாருக்கிட்டும் பரவிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு போனால் சாப்பாடு கிடைக்கும், அந்த ஆதரவற்றவங்களாம் இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் இவங்க சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பரவி என்னாச்சுன்னா, ஒரு 10-15 நாள் தான் ஒரு சாப்பாடு போட்டிருப்பாரு.
ஆனால் அந்த 10-15 நாளைக்குள்ளேயே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அந்த சாப்பாடு ஃப்ரீயாக போடுறாருல அந்த வீட்டில், அந்த வீடு தான், அதுக்கு மூணாவது வீடு தாங்க, இப்படியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பூசணிக்காய் திருடன்ற பேர் வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு. இது எதுக்கு சொல்லாங்கன்னா, நம்ம வந்து தீமையை தீமையால் வெல்லவே முடியாது. நம்ம தீமையை நன்மையால் தான் வெல்ல முடியும். சரிங்களா? நம்ம அது மாதிரி தான். ஒருத்தவங்க நமக்கு இது பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட அதை வந்து நம்ம அவங்களுக்கு அதையே இதுவை செஞ்சு நம்ம வந்து இது பண்ணிக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. அதை நன்மையாலையும் வெல்லலாம் அப்படின்றது தான் எனக்கு நான் இதிலேருந்து கற்றுக்கிட்டது. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். நான் போடுற வீடியோஸும் நீங்கள் அப்பப்போ பார்க்கலாம். Thank you. Bye friends.